ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுவையான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் ஈரல் மட்டனுமா வாங்கியிருக்கேன். நல்ல கறியாக வாங்கிக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக மட்டன் வேகும், இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், சோம்பெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து கறியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதில் வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மூடி போட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் அல்லது ஆறு விசில் வச்சுக்கலாம். கறியை பொறுத்து விசில் வைக்கணும். அதிலே புதினா மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதிலே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சூப்பாகவும் எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சளி இருந்தாக்க கூட நெஞ்சு சளியெல்லாம் சரியாக போகும் இந்த சூப் எடுத்து கொடுக்கும்போது. பாருங்கள், அதிலே வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டுறணும். நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கணும். பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்யலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு ஆறு விசில் வச்சிடலாம். பாருங்கள், அஞ்சு விசில் அல்லது ஆறு விசில் வச்சுக்கோங்க. என்னது அஞ்சு விசில் வச்சாலே கறி நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்துடும். ஒவ்வொரு குக்கரை பொறுத்து இருக்குது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பஞ்சு பஞ்சாக நல்லாயிருக்கும் கறி. இதை அப்படியே சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு சூப்பாக எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அதில் மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, வெங்காயம்லாம் சேர்த்துருக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும் சூப் எடுத்து குடிக்கும்போது. அதிலே நல்லா ஈரெல்லாம் எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சூப்பு கொஞ்சம் போல் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நம்ம அப்படியே குழம்ப தாளித்து விட்டுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் உப்பு கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சுவைச்சு சாப்பிடுவாங்க. நம்ம அடுப்பத்தை வச்சு வாணலில் நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். பட்டை வகைகள் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அதில் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரியட்டும். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்யலாம் கறி குழம்பு. எனக்கு கறி குழம்புலாம் செய்ய தெரியாது அப்படின்லாம் செய்யாமல் விட்டுறாதீங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து நல்லா வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா மல்லித்தழை கொஞ்சம் போல் கலந்துக்கலாம்.
ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச நம்ம விழுதையும் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒவ்வொன்றும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து தக்காளி, மீதமுள்ள புதினா மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு அடுத்து நம்ம வேக வச்ச கறியை எடுத்து போட்டுக்கலாம். ஈஸியாக இருக்கும். கறியெல்லாம் வேக வச்சுட்டு இதை வதக்கி செய்யும்போது டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் உருளைக்கிழங்கு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு ரெண்டு கிழங்கு நறுக்கி போட்டிருக்கேன், தோலை சீவிட்டு. பாருங்கள், வெந்த சூப்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கறி வேக வச்ச கறி நல்லா வெந்திருந்துச்சு பஞ்சு பஞ்சாக. நல்லா தொடை பீஸாக இருந்தால் நல்லா வெந்துடும். கலந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும்போது. நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் தான் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வேக வச்சுருந்த கறியை சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். அந்த மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து சுவைக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். நல்லா சுண்டி வரும்போது தேங்காய் விழுது சேர்த்து இறக்கணும்னா சுவையான கறி குழம்பு ரெடி. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் நல்லா நம்ம வத்த விட்டுறணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகையில் தான் தேங்காய் விழுதை சேர்க்கணும். தேங்காயில் வந்து முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு, இல்லாட்டி கசகசா சேர்த்தோம்னா குழம்பு சுவையாக இருக்கும். பாருங்கள், நான் முந்திரி பருப்பு நாலு போட்டு அரைச்சி போ ஊற்றிருக்கேன். பாருங்கள், கலர்ஃபுல்லாக எப்படி குழம்பு மணமாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா புதினா மல்லி புதினா மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கணும்னா சுவையான மட்டன் குழம்பு தயார். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.